வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதை கணச்சனல்ல இன்றைய கவிதை என் சமூக பார்வையாக ஒரு விவசாயி தன் நிலத்தையெல்லாம் இழந்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் காவலனாக வேலை செய்கிறான். அங்கு என்ன நடந்தது என்பதை கவிதையாக சொல்லியிருக்கிறேன். வாங்க கேட்கலாம். இடத்தை கண்டுபிடித்து தன் கடைசி காலத்தை அங்கேயே கழித்துவிட முடிவு செய்து வேலைக்கு சேர்ந்தார். பூட்ஸை போட்டு நடப்பது சேற்றில் நடப்பது போலவே இருக்கிறதாம். பூட்ஸை போட்டு நடப்பது சேற்றில் நடப்பது போலவே இருக்கிறதாம். சீருடை அணிந்ததும் சீருடை அணிந்ததும் வைக்கோல் சுற்றிய தன் வயக்காட்டு பொம்மையாக உணர்ந்தார். ஆவலோடு அந்த அடுக்குமாடி குடியிருப்பை ஆவலோடு அந்த அடுக்குமாடி குடியிருப்பை சுற்றி வந்தபோது இறுதியாக கண்டுபிடித்தார். செக்யூரிட்டி, இங்கெல்லாம் வரக்கூடாது என்ற குரலுக்கு திகைத்து சரிங்கம்மா என்றார். அந்த நீச்சல் குளம்தான் அந்த நீச்சல் குளம்தான் முன்பு அவரின் பம்ப்செட் என்று அவரால் சொல்ல முடியவில்லை. வணக்கம். எந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.